முப்பத்தி ஏழு. பிடித்த பத்து. வாதவூரடிகள் தலயாத்திரை செய்யும்போது திருத்தோணிபுரமான சீர்காழியை அடைந்து திருத்தோணியில் வீற்றிருந்தாரின் திருமுன் பிடித்த பத்து பாடினார். இப்பிரபந்தத்தில் பத்து பாடல்கள் உள்ளன. பாடல்தோறும் சிக்கனப் பிடித்தேன் என்ற தொடர் இடம்பெறுவதால் பிடித்த பத்து என பெயர் வந்தது. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் தனக்கு குருநாதர் சிவாய நம என்னும் சிவபதத்தை உபதேசித்து பிறவிவேர் அறுக்கும் குடிமுழுதும் ஆண்டதையும் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டியதையும் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஆனந்தமான தேனினை சொரிந்ததையும் எடுத்துரைத்து அதனால் இறைவனை சிக்கனப் பிடித்ததையும் அடிகள் இப்பிரபந்தத்தில் கூறியுள்ளார்.
பிடித்தபத்து. திருச்சிற்றம்பலம். உம்பர்கட்கரசே ஒழிவர நிறைந்த யோகமே ஊத்த தனக்கு.
வம்பென பழுத்த குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே.
செம்பொருள் துணிவே சீருடைக்கழலே செல்வமே சிவபெருமானே.
எம்பொருட்டு உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே இணையனேனுடைய மெய்ப்பொருளே.
முடைவிடாதடியேன் முத்து அறமண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து
கடைபடா வண்ணம் காத்தன்னை ஆண்ட கடவுளே கருணை மாகடலே.
இடைவிடாது உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே.
பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனின் தனக்கு.
செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே.
இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
அருளுடை சுடரே அழிந்ததோர் கண்ணியே பெருந்திரள் அருந்தவர்க்கரசே.
பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே.
தெருள் இடத்தடியார் செல்ந்தையுள் புகழ்ந்த செல்வமே சிவபெருமானே.
இருளிடத்து உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
ஒப்புனக்கு இல்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே.
மெய்ப்பதமறியா வீரிலியேற்கு விழுமியதளித்ததோர் அன்பே.
செப்புதற்கு அரிய சேதம் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே.
எய்ப்பிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
அறவயல் மனமே கோயிலாய் கொண்டாண்டு அளவில ஆனந்தம் அருளி.
பிறவி வேறறுத்து என் குடி முழுதாண்ட பிஞகா பெரியயம் பொருளே.
திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே.
இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடியனை கருளி.
பூசனை உகந்து என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே.
ஏசுடை விளக்கே செழும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே.
ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே யாதும் மீறில்லா.
சித்தனே பத்தர் சிக்கென பிடித்த செல்வமே சிவபெருமானே.
பித்தனே எல்லா உயிருமாய்த் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும்.
எத்தனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பருந்து நீ பாவியனுடைய.
ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய.
தேனினைச் சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே.
யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
புல் புல்லால் யாக்கை புரை புரை கனிய பொல் நடும் கோயிலாய் புகழ்ந்து என்
என் என்பெல்லாம் உருக்கி எளியாண்ட ஈசனே மாசிலாமணியே.
துன்பமே பிறப்பே இறப்போடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்த நற்சோதி.
இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன்
எங்கெழுந்து அருளுவதினியே.
திருச்சிற்றம்பலம்.